வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மூடப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் திறப்பு. கனவு காண அனைவருக்கும் உரிமை உண்டு, ஆனால் அது கனவாகவே இருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரை. பயணித்துக் கொண்டிருந்த கடுகதி தொடருந்து இயந்திரத்தில் திடீர் தீ விபத்து. மூடப்பட்டது கண்டி மகியங்கனை வீதி. நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் வெளியேற முன்னாள் ஜனாதிபதி தயார், நாமல் ராஜபக்ஷ அறிவிப்பு. ராஜபக்ஷக்களின் படுதோல்விக்கு ஊழல் மோசடியாற்றிய காரணம் அமைச்சர் சுனில் குமார கமகே விளாசல். அரசியல் கைதிகளை வைத்து அரசியல் நடத்த இடமளியோம், அரசு உறுதி. வெள்ளப்பெருக்கு அபாயம், வீதியை மேவுகின்ற மழைநீர், பல வீதிகளூடான போக்குவரத்து தடை. தேசிய மக்கள் சக்திக்கு இது ஆரோக்கியமான விடயமல்ல, பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் சூளுரை. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்பு. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். சீரற்ற வானிலை காரணமாக நேற்று மூடப்பட்டிருந்த வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளும் இன்று செவ்வாய்க்கிழமை மீண்டும் திறக்கப்படும் என்று மாகாண கல்வி அதிகாரிகள் தெரிவித்தனர். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள அனைத்து அரசு பாடசாலைகளும் நேற்று மூடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பல தரப்பினருக்கு நிவாரணம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட ஹொரணை தேர்தல் தொகுதியின் கட்சிக் கூட்டம் நேற்று முன்தினம் ஹொரணை பொகோனுவிட்டவளவில் உள்ள ஜனசேத விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய ஜனாதிபதி பின்வருமாறு தெரிவித்தார். அரசாங்கம் எவ்வளவு காலம் செயற்படும்? ஐந்து வருடங்களுக்கு. அப்படியானால் நாம் செல்ல வேண்டிய தூரம் அதிகம். பொதுவாக நம் நாட்டில் அரசியலில் தோற்ற பிறகு அந்த குழுக்கள் கொஞ்சம் கூச்சலிடுவார்கள். ஆனால் அது கொஞ்ச காலத்திற்குத்தான். இப்போதும் கூட அரசாங்கம் நிலையாக இருப்பதற்கு முன்பு அதை சீர்குலைக்க முடியுமா என்று கூச்சலிடுகின்றார்கள். நாங்கள் அவர்களுக்கு ஒன்றை கூற விரும்புகின்றோம். கனவு காண அனைவருக்கும் உரிமையுண்டு, ஆனால் அது கனவாகவே இருக்கும். அரிசி பிரச்சினை உள்ளது, ஏற்றுக்கொள்கின்றோம். தட்டுப்பாடு ஏற்பட்டது, தரவுகள் இன்மையே இதற்கு காரணம். நாட்டில் எவ்வளவு அரிசி உற்பத்தி செய்யப்படுகின்றது, எவ்வளவு நுகரப்படுகின்றது, எவ்வளவு பற்றாக்குறை ஏற்படுகின்றது என்பது தொடர்பில் தரவுகள் இல்லை. நான் உறுதியளிக்கிறேன், நாட்டில் இனி ஒருபோதும் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. இந்த பெரும்போகத்தில் நெல் இருப்பது தனியாரிடம் மாத்திரமல்ல, அரசிடமும் நெல் தொகையை வைத்திருப்பதற்கான வேலை திட்டத்தை நாம் மேற்கொண்டுள்ளோம். நிர்ணய விலையை விட ஒரு ரூபாய் அதிகரித்தும் அரிசியை விற்பனை செய்ய இனி இடமளிக்க மாட்டோம் என்று தெரிவித்தார். இதேவேளை எரிபொருள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை குறைக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். கனியவள கூட்டுத்தாபனம் மூன்று பில்லியன் டாலர்கள் கடனில் இயங்குகின்றது. அந்த கடன் அனைத்தையும் திரைசேரி பொறுப்பேற்றுள்ளது. விற்பனை செய்யப்படுகின்ற ஒவ்வொரு லிட்டர் எரிபொருளுக்கும் கடனை செலுத்துவதற்கான கட்டணம் அறவிடப்படுகின்றது. கடன் செலுத்தி நிறைவுறுத்தப்பட்ட உடனேயே எரிபொருள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை குறைக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். வெளியத்தளவிலிருந்து கண்டி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கடுகதி தொடரூந்தின் இயந்திரத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. எந்திரேமுள்ள தொடருந்து நிலையத்திற்கு அருகில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாகவும் இயந்திர கோளாறு காரணமாக தொடருந்தின் இயந்திரத்தில் தீ பிடித்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கண்டி மகியங்கனை வீதி நேற்று மாலை ஆறு மணி முதல் மூடப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக கண்டி மகியங்கனை வீதி நேற்று மாலை ஆறு மணி முதல் மூடப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி அந்த மார்க்கத்தில் ககடகொள்ள பகுதியில் நாற்பத்தி நான்கு கீழ் ஒன்று கிலோமீட்டர் தூண் அருகே மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியில் பாறைகள் இடிந்து விழும் அபாயம் இருப்பதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம பகுதியிலும், மாத்தளை மாவட்டத்தில் லக்கல, பல்லேகம, நாவுல, பல்லேபுல பகுதிகளிலும், பதுளை மாவட்டத்தில் பாததும்புர, பன்வில, மினதும்புர ஆகிய பகுதிகளிலும் முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கண்டி மாவட்டத்தில் உடுதும்புர, தொலுவ பகுதிகளிலும், மாத்தளை மாவட்டத்தில் ரத்தோட்டை, வில்கமுவ, எட்டவத்தை, உக்குவடை பகுதிகளிலும் இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கை வரலாற்றில் கடந்த காலங்களில் முன்னாள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்பதை இந்த அரசாங்கத்திற்கு நினைவுபடுத்துகின்றோம். பாதுகாப்பு மற்றும் அதன் நிமித்தம் வழங்கப்படுகின்ற உத்தியோர்வ இல்லம் என்பன வரப்பிரசாதங்கள் அல்ல, அவை உரிமைகளாகும். எவ்வாறு இருப்பினும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் அந்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தயாராகவே இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். எம்மை வெளியேறுமாறு கோரினால் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் வெளியேற நாம் தயாராக உள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் இதே நிலைப்பாட்டில் இருக்கின்றார். உத்தியோர்வ இல்லம் என்பது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பினை அடிப்படையாக கொண்டு அரசியல் அமைப்பின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளவையாகும். எவ்வாறு இருப்பினும் அந்த இல்லத்தை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு யாருக்காவது விற்க வேண்டிய தேவை இருந்தால் அதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை அங்கிருந்து வெளியேற்ற நினைத்தால் நாம் அதனை எதிர்க்கப் போவதில்லை. முன்னாள் அரசு தலைவர்கள் தற்போதைய அரசாங்கத்தில் பழிவாங்கப்படுகின்றார்களா இல்லையா என்பது ஜனாதிபதி அனுரவின் உரைகளின் செயற்பாடுகளிலும் தெளிவாக தெரிகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு என்பது சிறப்புரிமை அல்ல, அது உரிமையாகும். இலங்கை வரலாற்றில் இதற்கு முன்னர் பல நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்பதை இந்த அரசாங்கத்திற்கு நினைவுபடுத்துகின்றோம். எனவே முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். எது எவ்வாறு இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதியிடம் உத்தியோகமாக அறிவிக்கப்படும் பட்சத்தில் அந்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்தார். ராஜபக்ஷக்களின் ஊழல் மோசடி ஆட்சி அவர்களின் படுதோல்விக்கு பிரதான காரணம் என்று இளைஞர் அலுவல்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த தேர்தல்களில் ராஜபக்ஷாக்கள் வரலாறு காணாத வகையில் படுதோல்வியடைந்துள்ளனர். அவர்களை மக்கள் அடியோடு நிராகரித்து விட்டார்கள். ராஜபக்ஷாக்களின் ஊழல் மோசடி ஆட்சி அவர்களின் படுதோல்விக்கு பிரதான காரணம். ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட ராஜபக்ஷாக்கள் தேர்தல்களில் படுதோல்வியடைந்தாலும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது. அவர்கள் இழைத்த குற்றங்களுக்கு அவர்கள் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் ஊழல் மோசடிகளுக்கு இடமே இல்லை. ஊழல் மோசடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது எமது அரசின் பிரதான நோக்கம் என்று தெரிவித்தார். அரசியல் கைதிகள் என்று சொல்லப்படுகின்றவர்களை வைத்து அரசியல் நடத்த இடமளிக்க மாட்டோம், அவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுப்போம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கே எம் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அரசியல் கைதிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் தொடர்பில் நீதி அமைச்சர் தெரிவித்த கருத்தை சிலர் மீண்டும் அரசியலாக்கியுள்ளார்கள். உண்மையில் நீதிமன்ற வழக்குகளில் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள வடக்கு கிழக்கு தமிழர்களைத்தான் அரசியல் கைதிகள் என்று ஒரு தரப்பினரும், புலிகள் அமைப்பின் சந்தேக நபர்கள் என்று இன்னொரு தரப்பினரும் கூறி வருகின்றனர். அப்படியானவர்களில் பத்து பேர் வரையில் தற்போது சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் மீதான வழக்குகளை ஆராய்ந்து அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம். எனவே அரசியல் கைதிகள் என்று சொல்லப்படுகின்றவர்களை வைத்து அரசியல் நடத்த இடமளிக்க மாட்டோம் என்று தெரிவித்தார். இதேவேளை நினைவேந்தல் என்ற பெயரில் வடக்கு கிழக்கில் இடம்பெறுகின்ற நிகழ்வுகள் தொடர்பில் இனிமேல் அதிக கவனம் செலுத்தப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கே எம் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். உயிரிழந்த தமது உறவுகளை நினைவேந்த எந்த இனத்தவர்களுக்கும் முழு உரிமை உண்டு. அதை எமது அரசு தடுத்து நிறுத்தாது. ஆனால் வடக்கு கிழக்கில் சில நினைவேந்தல் நிகழ்வுகளில் அரசியல் தலையீடு ஆதிக்கம் செலுத்துவதால் அது வெளியில் வேறொரு கோணத்தில் பார்க்கப்படுகின்றது. தெற்கிலுள்ள ஒரு தரப்பினர் அதை பயங்கரவாத கண்ணோட்டத்துடன் பார்க்கின்றார்கள். இதனால் வடக்கு தெற்கு அரசியல்வாதிகளுக்கிடையில் பொதுவெளியில் கருத்து மோதல்கள் இடம்பெறுகின்றன.
எனவே நினைவேந்தல் என்ற பெயரில் வடக்கு கிழக்கில் இடம்பெறும் நிகழ்வுகள் தொடர்பில் இனிமேல் அதிக கவனம் செலுத்தப்படும். நினைவேந்தல் நிகழ்வுகளை தடுத்து நிறுத்துவது எமது நோக்கமல்ல என்றும் தெரிவித்தார். கிரான் பிரதேச இலக்க பிரிவில் புலிபாய்ந்தகல் பாதையுடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் குளங்களின் வான் கதவுகள் திறக்கப்பட்டதனாலும் பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மாவட்டத்தின் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கிரான் பிரதேச செயலாளர் பிரிவின் குடும்பிமலை, புலிபாய்ந்த கல், திகிலிவெட்டை, கோரவழி, பெண்டுகள் சேனை, சாராவளி, முருத்தானை போன்ற கிராமங்கள் உட்பட பல்வேறு கிராம சேவகர் பிரிவுகளில் வாழுகின்ற மக்களின் அன்றாட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கிரான் புலிபாய்ந்தகல் வீதியில் சுமார் முன்னூறு மீட்டர் தூரம் வரை வெள்ள நீரோட்டம் ஊடாக கால்நடையாக நடந்து சென்று அப்பாலுள்ள படகு சேவை இடம்பெறும் இடத்தை அடைந்து அங்கிருந்து தமது போக்குவரத்தினை மக்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த படகு சேவையினை கிரான் பிரதேச இலக்கம் ஏற்பாடு செய்துள்ளது. சந்தி வழித்துறை ஊடான போக்குவரத்திற்கான படகு சேவை கோரளைப்பற்று பிரதேச சபை மேற்கொண்டு வருகின்றது. இருந்தபோதிலும் தற்போது குறித்த பாதை பழுதடைந்துள்ளதால் படகில் தங்களது போக்குவரத்தினை மேற்கொள்வதில் அச்சநிலை உள்ளதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதேவேளை புலிபாய்ந்தகல் பிரதான வீதிக்கான பாலத்தினை அபிவிருத்தி செய்து தந்தால் வெள்ள காலத்தில் தங்களது போக்குவரத்தினை மேற்கொள்ள இலகுவாக அமையும் என்றும் மக்கள் தெரிவிக்கின்றனர். மறுபுறம் கோரளைப்பற்று கிரான் தெற்கு பிரதேச செயலகம் தற்காலிகமாக பொதுமக்களின் சேவைக்காக கோரக்கல்லு மடுவில் உள்ள அரச கட்டடத்தில் இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா பாவற்குளத்தின் நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதனால் அதன் நான்கு வான் கதவுகளும் இரண்டு அடிக்கு மேல் திறக்கப்பட்டுள்ளதால் நெழுங்குளம் நேரியகுளம் வீதி போக்குவரத்து தடைபட்டுள்ளதாக மத்திய நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்தும் கடும் மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக பல குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய்ந்து வருவதுடன் பாவற்குளத்தின் நீர்மட்டமும் சடுதியாக அதிகரித்துள்ளது. பாவற்குளத்தின் நீர்மட்டமானது அதன் கொள்ளளவான பத்தொன்பது புள்ளி நான்கு அடியை அடைந்துள்ளதால் அதன் ஒரு வான் கதவுகள் இரண்டரை அடியும் மூன்று வான் கதவுகள் இரண்டு அடியும் திறக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் தொடர்ந்து மழை பெய்து வருவதனால் மேலும் வான் கதவுகளோடான நீர் பாய்கின்ற வீதத்தை அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்படும். வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையால் குளத்து நீர் நெடுங்குளம் நேரியகுளம் வீதியை மேவி பாய்ந்து வருவதால் அந்த வீதியுடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அத்துடன் பாவற்குளத்தின் நீர் வழிந்தோடும் பகுதிகளில் உள்ள கந்தசாமி நகர், கிறிஸ்தவ குளம், பாவற்குளம், படிவம் ஐந்து ஆறு நான்கு இரண்டு ஒன்று, பீடியா ஃபார்மின் வேப்பங்குளம் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் மிகவும் அவதானமாகவும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று மத்திய நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. பயணிகளை நடுவீதியில் அந்தரிக்கவிட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான யாழ் சாலையின் அசமந்த போக்கை கண்டித்து பொதுமக்கள் நேற்றிரவு வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னர் நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஏ ஒன்பது வீதி நுணாவில் மேற்கு பகுதியில் மாலை நான்கு மணியளவில் பழுதடைந்த நிலையில் இரவு ஏழு மணியாகியும் இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் சாலையால் மாற்று ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஏ ஒன்பது வீதியால் சென்ற வாகனங்களை மறைத்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். சம்பவ இடத்திற்கு விரைந்த சாவகச்சேரி போலீசாரின் தலையீட்டை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டதுடன் போக்குவரத்திற்கான மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கடந்த கால அரசுகள் கட்சி சார்ந்த அரசியலை முன்னெடுத்தது போன்று தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசும் செயற்படுவதை அவதானிக்க முடிகின்றது. இது ஆரோக்கியமான விடயம் அல்ல என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த கருத்தை முன்வைத்தார்.
அஹ், உண்மையிலே அஹ், நேற்றைய தினம் கூட நான் சம் நாட்டினுடைய தெற்கிலே அரசியலை பார்த்தால் ஜனாதிபதி அவர்கள் ஒரு நேற்று ஒரு களுத்துறை மாவட்டத்திலே ஒரு கூட்டத்திலே பல கேள் பல பல விடயங்களை சொல்லியிருந்தார். உண்மையிலே அஹ், ஜனாதிபதி அவர்கள் இனி வருங்காலங்கள் அவரும் மனதிலே பதிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விடயம், தற்பொழுது அவர் ஜனாதிபதி. அவர் அஹ், முந்தைய காலப்பகுதியிலே போல நாட்டிலே நடக்கிற பிரச்சனைகளை மேடையிலே வந்து சொல்லி போட்டு போறதுன்றது மட்டும் போதாது. அஹ், எங்களுக்கு எல்லாருக்கும் பிரச்சனை தெரியும். நேற்று பார்த்திருந்தால் எழுபத்தி மூன்று ஆயுதங்கள் பிரிசன் இராணுவத்திலே இருந்து களவு போனதுண்டு. எல்லாம் களவு போனென்றால் இதுக்கு உடனடியாக குழுவை அமைத்து இதுக்கான நடவடிக்கை எடுக்க வேணும். அதே போல தான் மட்டக்களப்பு மாவட்டம் போல மாவட்டத்திலே பல ஊழல் செய்த அதிகாரிகள் இன்னும் மேலும் உயர் பதவிகளுக்கு வழங்கப்படுது. அஹ் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல ஊழல்வாதிகளை அஹ் அவங்கள் என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர் என்றதை சொல்லிக்கொண்டு அஹ் இன்னும் அஹ் அதிகமான அஹ் உயர் பதவிகள் அடைவதற்கோ இல்லாட்டி அவங்கள் தங்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்கிற வகையான செயல்பாடுகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அந்த வகையிலே இந்த வாரத்திலே பாராளுமன்றத்திலே இது சம்பந்தமாக கடுமையாக பேசியிருக்கின்றேன். அதே போல தான் ஜனாதிபதியை நேரடியாக சந்தித்து பேச வேண்டும். கடந்த காலத்திலே அரசாங்கங்கள் அஹ், கட்சி சார்ந்த அரசியலை முன்னெடுத்தது போல அஹ், தற்பொழுது என்பிபி அரசாங்கம் சில முன்னெடுப்புகளை செய்யக்கூடிய செய்து கொண்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இது ஆரோக்கியமான விடயம் அல்ல. ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் சொல்றார் எல்லா கட்சியிலும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்று. ஆனால் மாவட்டத்திலே அஹ், பிரச்சனைகளுக்கு அஹ், நீதி வேண்டுமென்று பேசும் அதிகாரிகளை பழிவாங்கும் செயல்பாடு நடக்குது. அதே போல கடந்த காலத்திலே அஹ், கர்ப்பிணி தாய்மாரிலே பால் அஹ், லே களவெடுத்த சில பிரதேச செயலாளர்மாருக்கு அஹ், நல்ல சலுகைகளை வழங்கப்படுது. காணிகளை புள்ளியானுக்கு களவெடுத்து அஹ், க- கட்டி ப- காணிகளை காணி அமைப்பு செய்யறதுக்கு உதவிய பிரதேச செயலாளர்மாருக்கு ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்க போறதா அறிகிறேன். அந்த வகையிலே இதெல்லாம் அஹ், அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதியாக தற்பொழுது ஜனாதிபதியாக செயல்பட்டு அஹ், இந்த விடயங்களுக்கு சரியான முடிவுகளை அஹ், எடுத்து தர வேண்டும் என்பது.
சீன மக்கள் குடியரசின் புத்தாண்டு கொண்டாட்டத்துடன் இணைந்ததாக இலங்கையில் உள்ள சீன தூதரகம் மற்றும் சீன கலாச்சார மற்றும் சுற்றுலா அமைச்சு இணைந்து சீன புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வு கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் அங்குரார்ப்பண நிகழ்வு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி கொழும்பு சினமன் லைஃப் ஹோட்டலில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. சீன புத்தாண்டை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய நிகழ்வில் முன்வைத்தார்.
அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் நேற்றைய தினம் இரவு பத்து முப்பது மணியளவில் வாஷிங்டனில் உள்ள கேபிட்டல் நாடாளுமன்ற கட்டடத்தில் பதவியேற்றார். அமெரிக்காவில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட டொனால்டு ட்ரம்ப் பெரும்பான்மை இடங்கள் வெற்றி பெற்று மீண்டும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதேவேளை ஜனாதிபதி ட்ரம்பின் பதவியேற்பு விழாவில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தொழிலதிபர் முகேஷ் அம்பானி மற்றும் அவரது மனைவி நீட்டா அம்பானி உள்ளிட்ட உலகத் தலைவர்கள் மற்றும் பிரபலங்கள் பலர் கலந்து கொண்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவிலிருந்து கதிர்காமத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காக எடுத்து வரப்பட்டு சுப்பிரமணியன் சமேத கயாவல்லி மகாவல்லிக்கு நேற்று மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் விசேட மகாயாகம் இடம்பெற்றது. இந்தியா திருச்செந்தூரிலிருந்து எடுத்து வரப்பட்ட சுப்பிரமணிய சமேத வள்ளி தெய்வானைக்கு பழனியில் விசேட மகாயாகம் இடம்பெற்று கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தை வந்தடைந்தது. மாவைக்கந்தன் ஆலயத்தில் விசேட மகாயாகம் இடம்பெற்று சில வாரங்கள் மாவைக்கந்தன் ஆலயத்தில் தங்கியிருந்து பின்னர் யாழ்ப்பாணத்திலுள்ள பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து உகந்தை முருகன் ஆலயத்திலும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெறவுள்ளது. கொழும்பு தலைநகருக்கு முருகப்பெருமான் எடுத்துச் செல்லப்பட்டு கொழும்பிலிருந்து கதிர்காமம் வரையிலாக முருகன் ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து எதிர்வரும் மார்ச் மாதம் கதிர்காமத்தில் சுப்பிரமணியம் சமேதராக பிரதிஷ்டை செய்யப்படவுள்ளார். குறித்த நிகழ்வு கதிர்காம ஆலய நிர்வாக உறுப்பினரும் முன்னாள் வடக்கு மாகாண ஆளுநர் ஜீவன் தியாகராஜ தலைமையில் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.